சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதமான 1ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அதுவும் குடும்ப சூழ்நிலையாக என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன் ஆகிய இருவருமே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியனும் உங்கள் பக்கம்தான் என்பதால் எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இந்த மாதம் வெற்றி கனி உங்களுக்கே கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இருந்தாலும் கூட சனி மற்றும் ராகு ஆகிய இருவரும் சாதகமற்ற நிலையில அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் குடும்ப சூழ்நிலையில் மகிழ்ச்சி அளித்தாலும் கூட ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சனி மற்றும் ராகுவினுடைய நிலையின் காரணமாக. இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சில வாக்குவாதங்களோ ஒருவருக்கொருவரான முரண்பாடுகளோ ஏற்படக்கூடிய தருணங்கள்ல நீங்கள் சிந்தித்து செயலாற்றும் போது இது மாதிரியான முரண்பாடுகளை தவிர்த்து குடும்பத்தில் அமைதியை நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. உறவினர்களிடையே ஒற்றுமையும் அதிகரிக்க இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண வசதி என்பது குறையாமல் பார்த்து கொள்வாங்க குருவும் சுக்கிரனும். குடும்பத்தில் பண வசதி என்பது தாராளமாக இருக்கும் பட்சத்துல குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு மிகவும் சாதகமான ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. குரு, சுக்கிரன் ஆகிய இருவருமே சிறந்த சுபபலம் பெற்று விளங்குவதால் நல்ல ஒரு வரனும் அமையுங்க. அஸ்தமத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய காரணமாக அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவற்றை மற்றும் யோசித்து சிந்தித்து செயல்படும் போது இவற்றை தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளோ அல்லது இது சம்பந்தமான குடும்பத்தில் வாக்குவாதங்களோ ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் கவனமாக செயல்படும் போது இவற்றை தவிர்த்து உங்களுக்கு சாதகமான போக்கை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் இளைஞர் இளைஞிகளுக்கு மனதிற்கு உகந்த வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு சனி மற்றும் ராகு ஆகிய இருவருடைய சஞ்சார நிலைகளும் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு கடினமாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் கராரும் உங்களுக்கு டென்ஷனை உண்டாகலாம். இது மாதிரியான நேரங்கள்ல எக்காரணம் கொண்டும் நிதானத்தை இழந்து விடாதீங்க. நமக்கு தேவை பொறுமையும் நிதானமும், அவை மட்டுமே தாங்க எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு பணிகள்ல அதிக ஜாக்கிரதையாக செயலாற்றும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ராகு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால உங்களுடைய உடல்நிலையிலும் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை மனதில் நிறுத்தி சிந்தித்து செயலாற்றும் போது வெற்றியை உங்கள் பக்கம் திருப்பிக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கவில்லை. இருந்தாலும் சுக்கிரனால் அதிக நன்மைகள் உண்டாக இருக்கு. அப்படி சுக்கிரனுடைய நலனை கையில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்குங்க. வர்த்தக சம்பந்தமான அதிக அலைச்சலும் வெளிமாநில பிரயாணங்களும் இருக்குங்க. இதனால் உங்களுக்கு லாபமே அதிகரிக்க இருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதாலும் சுக்கிரனும் கை கொடுப்பதாலும் நல்ல லாபமும் முன்னேற்றமும் உற்சாகத்தை அளிக்க இருக்குதுங்க. உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு உகந்த ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பட்டிருக்குது. வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் பெரிய அளவில் வர ஆரம்பிக்கும். வெளிமாநிலங்களிலிருந்து புதிய தொழிலாளர்களுடைய வருகையால உற்பத்தியை நன்கு அதிகரிக்க முடியுங்க. இதனால் லாபமும் பல மடங்கு உயர இருக்குது. வியாபாரம் வளர்வதால் உறக்கமின்றி உழைக்க நேரிடும். உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணரும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கலைத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரனும் வருமானத்தை நிர்ணயிக்கும் சனி பகவானும் சுபபலம் பெற்றுள்ளதால புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதன் காரணமாக வருமானம் உயர்வும் கிடைக்க இருக்குது. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் சுக்கிரன் குரு ஆகிய இருவருமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் நிலை கொண்டிருப்பதால, சூரியன் அனுகூலமாக இருப்பதால அரசியல் செல்வாக்குள்ள பிரமுகர் ஒருவருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த தொடர்பு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை உண்டு பண்ண இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி அவற்றை நிலைநிறுத்தி உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் கல்வித்துறைக்கு அதிபதியான கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. அதனால் நீங்கள் மிகவும் பாடுபட்டு படித்தால்தான் சென்ற பல மாதங்களாக ஏற்பட்டு வந்த முன்னேற்றத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியுங்க. பிற மாணவர்களுடன் அதிக நேரத்தை செலவழிக்காமல் பாடங்கள்ல உங்களுடைய மனதை செலுத்துவது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் சுபபலம் பெறுவதால் அந்த தேதிகளில் விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. வயல் பணிகளுக்கு அவசியமான இடுபொருட்கள் மற்றும் நவீன வசதிகள் எளிதில் கிடைக்குங்க. சூரியனுடைய நிலையினால அரசாங்க சலுகைகளும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதவு செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 24 சனிக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலேயோ மாலை நேரத்தில் 5:30 மணி முதல் 7:30க்குள்ளாக 5 எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.